ஹலோ கைஸ், அடுத்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராஜ விநாயகர் தயாரிப்பு நிலையத்தில் தான் நாங்கள் வந்திருக்கோம். கைஸ், இப்போ வாங்க விநாயகர்லாம் இங்கே பார்க்கலாம். வந்து இங்கே இவர்கிட்ட வந்து பேசலாம் வாங்க.
வந்தோடனே நம்மளை welcome drinks கொடுத்து நல்ல ஒரு சாய் குடிச்சிட்டு தெம்பா வாங்க தெம்பா பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்ரீ ராஜ விநாயகர் சிற்பம் தயாரிப்பு மையத்துக்கு தான் வந்திருக்கோம். நீங்கள் பார்த்த கடைக்கு அப்படியே ஆப்போசிட்ல இந்த கடை லொக்கேட் ஆயிருக்கு. வாங்க உள்ளே போயிட்டு பல சிலைகள், பல விதமான ரகங்கள், பல சிலைகள் இங்கே இருக்கிறது. ஸோ உள்ளே போயிட்டு எந்த சிலை அற்புதமான சிலை, எல்லாம் என்ன ரேட்டு, என்ன ப்ரைஸ், எப்படி தயாரிக்கிறாங்க, அந்த டீட்டெயில்ஸ்லாம் கேட்போம். முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ ஷார்ட்டாக போட பார்க்குறேன், அப்போ தான் உங்களுக்கு போர் அடிக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க போகலாம். ஸ்டார்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அடி அஞ்சு அடி சிலையெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அற்புதமாக வச்சுருக்காங்க. நம்ம அண்ணன்ட்டு என்ன ஸ்பெஷல்னு எனக்கு தெரியாது, அவர்கிட்டயே கேட்டுருவோம் நம்ம கடையில் என்ன ஸ்பெஷல்னு. அண்ணா என்ன அந்த மைக்கை வச்சுக்கோங்க கையில், இல்லைன்னா மாட்டிக்குங்க சட்டையில் கம்ஃபர்டபுள். வந்தாச்சு. நம்ம கடை பேர் என்னதுன்னா நீங்கள் ஒரு டைம் சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஸ்ரீ ராஜ விநாயகர் சிலை விற்பனை கூடம்.
ஓகே, நம்ம கடை எப்போ நான் ஸ்டார்ட் பண்ணீங்க? ஸ்டார்ட் பண்ணது எப்போ?
பதினஞ்சு வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்கு.
பதினஞ்சு வருஷமா விநாயகர் சிலை கொடுத்துட்டு இருக்கீங்க. நம்ம கிட்ட என்ன சிலை ஸ்டார்டிங்?
ஸ்டார்டிங் ஒரு அரை அடிக்கு முன்னாடி நாணயம்னு ஒன்று இருக்குது.
அரை அடியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்களா? நானே ஒன்று இருக்குங்களா? அது எங்க நம்ம கிட்ட எதாவது காட்ட முடியுங்களா?
ஆமாம்,
ஆ, இப்போ நம்ம
அந்த நாணயம்லேருந்து அரை அடி, முக்கால் அடி, ஒரு அடி, மண் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நாலு அடி வரைக்கும் இருக்கும்.
மண் பீஸ்லாம் என்ன விலை நான் ஸ்டார்டிங் அதெல்லாம் வராரு? எத்தனை அடி?
இவர் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபா வருவார்.
ஆயிரம் ரூபாய். எத்தனை அடிண்ணா இது?
இவர் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா, ஒன்னேகால் அடி
ஒன்னே கால் அடி, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரம் சம்திங் தான். அதுதான் முன்னால் இருக்கிறது.
சம்திங். முன்னால் இருக்கிறது இரநூத்தம்பது, முந்நூறு அந்த ரேஞ்சில் வரும்.
பரவாயில்ல, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. முன்னால் இருக்கிறது வந்து அரை அடின்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஏன்னா கரெக்டா?
அரை அரை அடி, முக்கால் அடி அந்த மாதிரி வரும்.
ஓகே,
ரெண்டு அடி ரெண்டாயிரரூபா,
ரெண்டு அடி ரெண்டாயிரம், ரெண்டரை அடி ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு.
டிஸ்கவுண்ட் ஏதாவது பண்ண முடியுங்களா? இதில் நேரில் வாங்க, டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாரு அண்ணன், கண்டிப்பாக பண்ணி கொடுத்துர்லாங்களா?
ஆ பண்ணுவோம், கண்டிப்பாக பண்ணுவோம். ஆமாம், நிச்சயமா.
சரி, ஓகே. நான் அப்படியே உங்கள் டூர் மாதிரி டூர் காமிச்சிருங்க உங்கள் குடோனு.
ம்
இதெல்லாம் அஞ்சடி சிலைங்களா, ரொம்ப சூப்பராக இருக்குங்க, அற்புதம்.
ம்
வேற மாதிரி சிலை டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பெயிண்டிங்கே தரமாக இருக்குது நம்மக்கிட்ட.
ஆமாம், இவர் வந்து பார்த்தீங்கன்னா மயில் விநாய யானையோட
அஞ்சடிங்களா இது?
அஞ்சடி இது.
ஓகேண்ணா,
இதெல்லாம் வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. ஒரு எங்களால் என்ன குறைச்சி கிடைக்குமோ குறைச்சி கொடுத்துருவோம், பண்ணி பண்ணி கொடுப்போம்.
அது நேரில் வந்தால் பார்த்து பண்ணிடுவீங்க. ஆ ஓகே.
அந்த சைடு போடலாம். அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறரை ஏழு எல்லாமே கலந்துருக்கும்.
எத்தனை அடிண்ணா ஸ்டார்டிங் அந்த சிலை?
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு அடி வரும்.
ஆறரை அடி வருதுங்களா இதெல்லாம்?
ஆறு அடி. இது வந்து ஏழு அடி,
ஆறரை அடி பிள்ளையார் பாருங்க, ஜிகுனா போட்டு அற்புதமா ராஜ அலங்காரத்தோட இருக்காரு. ஆறரை அடி. இதுனா எத்தனை அடினா?
இது ஏழு அடி, இது அவரு ஏழு அடி.
ஏழு அடி பிள்ளையார். அவரு ஏழு அடிங்க.
ஆமாம்,
கிருஷ்ணர் பாருங்க, கிருஷ்ணர் ஏன்னா கிருஷ்ணர் ஜெயந்தி ஸ்பெஷல் அது நம்ம விநாயகர்.
ஆ கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம்.
கிருஷ்ணர் ஜெயந்தி ஸ்பெஷலா கூட சொல்லலாம் கிருஷ்ணர் விநாயகர்.
ஆமாம், ஏன்னா இது வெண்ணெய் குடத்தோடு இருப்பார்.
அதான் அதான் குடம் அதை பார்த்தாவே தெரியுது கிருஷ்ணர் ஜெயந்தி ஸ்பெஷலுங்க இவரு.
ஆமாம், இருந்தாலும் என் பேர் கார்த்திகேயன்.
உங்க பேர் என்ன அதுண்ணா? உங்க பேர் கார்த்திகேயன். நீங்க தான் ஓனர்.
ம் ஆ ம்
ஏன்னா இந்த குடோன் ஃபுல்லாவே நீங்க தான் ஓனர். ஆ சொல்லுங்கண்ணா, இது இவரை பத்தி ஏதாவது ஒன்று சொல்லுங்க, என்ன ப்ரைஸ் இந்த மாதிரி?
இவர் வந்து பன்னிரெண்டாயிரரூபா.
பதிரெண்டாயிரம் ரூபா வராரு.
பன்னிரெண்டாயிரரூபா டிஸ்கவுண்ட் பண்ணிக்கிருப்போம்.
சிலைக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் தானா இது எப்படின்னா?
அப்படி இல்லை, ஆ ஹைட்டு ஆமாம், பல்க்கு அதை பொறுத்து இருக்குது.
ஹைட்டு, சிலை, கலர் அதுக்கேற்ற அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸுங்களா?
சன்னமாக இருந்தால் சன்னமாக கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்கும்.
சின்னதாக கம்மி பண்ணி.
கொஞ்சம் பல்காக இருந்ததுன்னா அந்த மாதிரி. ஏன்னா நம்ம பெயிண்டிங் சார்ஜஸ் அதிகமாகுது இல்லையா, அதனால் அது கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக இருக்கும்.
ஓ, பெயிண்டிங் நல்லா பண்ணுறீங்க, ஜிகி நல்லா போடுறதுனால கொஞ்சம் ரேட் அது.
பழைய அடிக்கிறாங்க இல்லையா, அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி தான் கேட்பாங்க.
ஓ, அதுக்கும் ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி தான் அடிப்பாங்க. சூப்பர் சூப்பர்.
ஆமாம், இந்த மாதிரி.
அடுத்து அப்படியே வேற எங்கேயா போகலாங்களா? அந்த சைடு கொஞ்சம் நல்லா இருக்காரு அற்புதமா.
யாருங்க இவர் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு ரூபா வராரு.
பதினாலு ரூபா வராருங்களா?
ஆமாம், ஏழு அடி தான், ஏழு அடி தான்.
எத்தனை அடிங்களா இவரு? ஏழு அடிங்களா? பரவாயில்ல பரவாயில்ல, சூப்பர். ஆ, இந்த கலரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. இது என்ன கலர்னா இது?
இது வந்து பேர் வந்து சாக்லேட் கலர்.
Chocolate colour. இந்த வருஷம் தான் இது போட்டிருக்கீங்கயா?
ம் ஆமாம், நம்ம உடம்பு எப்படி இருக்கோ அந்த மாதிரி கலரில் இருக்கும்.
அதான் அப்படிதான் இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. இந்த எந்த வருஷம் இந்த மாதிரி பார்த்தது இல்லை.
மற்றபடி ஆரஞ்சு, ரோஸு, பச்சை எல்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆ,
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம உடம்பு கலரு.
அதான் அதான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பார்க்க. விநாயகரே கொஞ்சம் தூக்கி விடுறாரு. அந்த இது லைட்டிங்லாம் போட்டால் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அந்த மாதிரி இருக்கும்.
இது என்ன எத்தனை அடினா இந்த சிலை?
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை அடி.
ஏழரை அடிங்களா?
ஆமாம், ஸ்டேஜ் பதிமூணு ரூபா.
இப்போ அதோட அடுத்த ஸ்டேஜ் இது ஏழரை அடி. என்ன ப்ரைஸ்னா இது வருது? பதிமூணு ரூபா. ஏழரை அடி அந்த பெயிண்டிங்க்கான சார்ஜ் எல்லாம் சேர்த்து பதிமூணு ரூபா வரும்.
பதிமூணு ரூபா. ஆமாம்.
ஓகே.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா பெட் விநாயகர்னு சொல்லுவாங்க.
இவர்னா
அதாவது இதில் பெட்டில் உட்காந்துருக்க மாதிரி.
பெட்டில் அமைஞ்சிருக்க மாதிரி ஒரு இதுல மாதிரி.
ஆமாம்,
இது ப்ரைஸ் என்னன்னு வருது?
இது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா வரும்.
எத்தனை அடினா இது? ஆக்சுவலாக எட்டரை அடி சிலை பதினஞ்சாயிரம்.
இது வந்து எட்டரை அடி, பதினஞ்சாயிரம்.
ஏழு அடி சிலை எவ்வளோண்ணா இது ப்ரைஸ்?
இது பதிமூணாயிரம்.
பதிமூணாயிரம். ஏழு அடி ஏழரை அடி சிலை பதிமூணாயிரம். எட்டு அடி சிலை பதினஞ்சாயிரம்.
எட்டரை அடி.
ரொம்ப டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது, பாதி தான் அமௌண்ட் டிஃப்ரெண்ட்.
ம் ஆமாம், அதே மாதிரி டிடக்ஷன் உண்டு உண்டு.
அந்த சிலைக்கு ஏற்ற ப்ரைஸ் தான் இவங்க சொல்றாங்க. ஓ, டிடக்ஷன் உண்டு. Okay, super. அப்படின்னா வந்துருங்க மறக்காம இந்த கடைக்கு. அடுத்து இவரை பார்ப்போம். இவரும் அதே சேம் அதே தான் நினைக்கிறேன்.
இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் same model, but price different, height different ஆகும்.
price different ஆகும், height different ஆகும்.
இது வந்து ஒம்பது ஒம்பது அடி.
ஆ, இது என்ன எத்தனை? ஒம்பது அடிங்களா? ஒம்பது அடி எவ்வளோ?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு ரூபா.
பதினேழு ரூபா.
பதினேழு ரூபா.
பரவாயில்ல, ரெண்டு ரூபா தான் அடிக்கு டிஃப்ரெண்ட் இருக்குங்களாட்டு.
ஆமாம், அது கொஞ்சம் அமௌண்ட்டு குறைச்சி கொடுப்போம்.
அந்த அளவுக்கு தான். ஆ, அது நம்ம அமௌண்ட்டும் இன்னும் நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி கொடுப்பாரு.
ஆமாங்க, ஆமாம், அதே தான், அந்த எட்டரை அடியே தான்.
வாங்க. அதுதான் நினைக்கிறேன். அதே தான், கலர் வேற.
கலர் மட்டும் அதாவது என்னென்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாடல் வந்து பார்த்தீங்கன்னா கால் வந்து மேலே போட்ட மாதிரி அஞ்சு பீஸு, கால் வந்து ரெண்டு காலும் தொங்க விட்ட மாதிரி.
பரவாயில்ல, கலர் தான் ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட். ம் ஆ
இது எப்படி இருக்குது, அது எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஆ ஆமாம் ஆமாம், கால் அதுக்கேற்ற மாதிரி. ப்ரைஸ் என்னன்னா டிஃப்ரெண்ட் ஆகுது ரெண்டுக்கும்? என்ன சேம் ஒரே ப்ரைஸ் தாங்கிறீங்களா?
டிஃப்ரெண்ட் எல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரே சேம் சேம் ப்ரைஸு.
ஓகே.
இது வந்து காலை இப்போ நாம வீட்டில் எப்படி கொஞ்ச நேரம் காலை தொங்க போட்டிருப்போம், மேலே உட்காந்துருப்போம், அந்த மாதிரி பெட்டில் உட்காந்துக்கிறாரு.
ஆ, கெத்தா ஜாலியாக அந்த மாதிரி உட்காந்துருக்கேன்.
அதுக்கு தகுந்த மாதிரி வச்சிருக்காரு.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பருங்க. இங்கே பாருங்க, நம்ம அண்ணன் கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சிலைகள்.
இந்த தடவை அதிகமாக எல்லாம் லைக் பண்ணுறது பிளாக் தான்.
அதான் பிளாக் தான் கொஞ்சம் நல்லா இருக்கு.
எல்லா பீஸுமே அளவுக்கெல்லாம் போயிடுச்சு பிளாக்ல.
எல்லாமே இது புக்கிங். அப்புறம் இப்போ பார்க்குற சிலையெல்லாம் எது எது இருக்குன்னு சொல்லிடுங்க.
இல்லை, இது இருக்குது அவைலபிள், இது எல்லாமே அவைலபிள் தான், அவைலபிள் தான் பண்ணி கொடுப்பார்.
அதுக்கேற்ற ஐயோ எல்லாமே அவைலபிள் தான். அப்படி இல்லைனாலும் அண்ணன் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாரு வெளியே இருந்து.
ஆ, இது வந்து பார்த்தீங்கன்னா இது பல்க் விநாயகர், அந்த பக்கம் மாடோடு சேர்ந்துருக்கும் பல்க்கு.
சரி, இதை சொல்லிடுறீங்களா? ஓ, பல்க். ஓகே. இது ப்ரைஸ் என்னன்னு நம்ம வீடியோ எடுக்கல, வீடியோ எடுக்க இல்லை, வீடியோ எடுக்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா. எடுக்கலாம் எடுக்கலாம். இது வந்து முப்பது ரூபா ப்ரைஸு.
ஆ சரி.
இதெல்லாம் ஆல்ரெடி புக்கிங் ஆயிடுச்சு.
ஓ, புக்கிங்களா?
ம் சேலம் ப்ரைஸ்
ஓகே, முப்பது ரூபாங்களாமா. அது பல்க் விநாயகர். ஆக்சுவலி ரொம்ப க்ரௌடாக இருக்கிறதுனால நம்மளால காட்ட முடியல. ஸோ அந்த சைடு இருக்குன்னு சொன்னாரு, அங்கே போய் உங்களுக்கு தெளிவாக காட்டுறோம்.
நல்லா ஹைட்டாக இருக்கும்.
நான் இது என்ன இது என்ன புதுசாக ஜிகினாவே, இது என்ன கஸ்டமரே ஆல்ரெடி இந்த மாதிரி பண்ணி தர சொல்லி கேட்டிருக்காங்க.
ஆ கேட்டிருக்காங்க. ஆமாம், ரெண்டு ஒருத்தர் கேட்குறாங்க, அதனால் ரெண்டு பீஸ் போட்டோம்.
அதனால நீங்க இது ஃபுல்லா.
ஒரு பீஸ் புக் ஆயிடுச்சு, இது ரெண்டு பீஸ் இருக்குது.
ஓ ஆ, இந்த பீஸ் அற்புதமா இருக்குது. என்ன விலைண்ணா?
இது வந்து ஜல்லிக்கட்டு பதினேழு ரூபா.
ஆக்சுவலி ஜல்லிக்கட்டுங்களா? பதினேழு ரூபா. எத்தனை அடிண்ணா இது வருது?
ம் இப்போ புக் ஆகிருக்கிறது பதினாலு ரூபாய்க்கு புக் ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
ஓ, புக் ஆயிருச்சு. அண்ணா பதினாலு ரூபாய்க்கு, பதினேழு ரூபா சொல்லி பதினாலு ரூபாய்க்கு புக் ஆயிருச்சுங்களா?
ஆ புக் ஆயிடுச்சு.
இங்க பாருங்க எவ்வளவு கம்மியா கொடுக்குறாருன்னு பாருங்களேன். இவரை மாதிரி யார் கொடுப்பான்னு எனக்கு தெரியல. நான் எனக்கு இப்பதான் நான் ஆச்சரியமா இருக்கு இவர் இவ்வளோ ப்ரைஸுக்கு கொடுக்குறாரான்னு. சரி, அதுக்கேற்ற மாதிரி இது என்ன ப்ரைஸ்னா? இது சேம் ப்ரைஸ் தான், பதினேழு ரூபா பதினாலு ரூபாய்க்கு முடிஞ்சுங்களா?
இது அதே தான் சேம் முடிஞ்சிடும். முடியும் வந்துட்டு இருக்காங்க.
முடியும், முடிஞ்சிரும். ஓகே ஓகே சூப்பர்.
திண்டல் வந்துட்டு இருக்காங்க. வெளியே இருக்கும். இந்த பக்கம் ஒயிட்டில் இருக்குது பாருங்க,
ஒயிட்ல வந்து பேசுங்க, நான் வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்கும். இங்க பாருங்க, ஒயிட்ல இருக்காரு சிலை.
ஒயிட்டில் இருக்காரு. இது தாமரை ரெண்டு பக்கம் எலி, தாமரை மேலே உட்காந்துருப்பார் ஜம்முன்னு.
நம்மளால கிளியரா காட்ட முடியல. பட் அண்ணனுக்கு சொன்னீங்கன்னா ஃபோட்டோ நம்பர் கொடுக்குறேன், ஃபோட்டோ அமுச்சு விடுங்க. ஏன்னா ஃபோட்டோ அமுச்சு விடுவீங்களா?
கண்டிப்பாக அனுப்பிச்சிடுவாங்க.
சரி ஓகே, அப்படியே வாங்கினேன், நம்ம வெளியே போய்ப்போம். பல்க் பீஸு
எ எல்லாமே செவ்வாய்க்கிழமை நைட்டு பார்த்தீங்கன்னா ஓவர் க்ரௌடு இருக்குன்னு வச்சுங்களேன்.
க்ரௌடு இருக்குங்கிறீங்களா செவ்வாய்க்கிழமை?
ஆமாம், செவ்வாய்க்கிழமை தான் ஃபுல்லாக இருக்கும் கூட்டம்.
முடிஞ்ச அளவுக்கு நீங்க நாளைக்கே வந்தா பெஸ்ட். நான் இந்த பீஸ் என்ன இதுண்ணா, என்ன பல்க்? அந்த பல்க் பீஸ் ஆ அதே தான், பிளாக்லயே இது வேற கலருங்களா?
ஆ இது பல்க் பீஸ் முன்னாடி பார்த்தீங்க இல்லையா, பிளாக்கு அதோட சேர்ந்தது தான். ஆமாம், இது வந்து பிளாக்லேயே வேறு கலரில்.
என்ன ப்ரைஸ்ண்ணா அது?
இது வந்து மாடு மேலே உட்காந்துருக்கிறது.
ஓகே. ஓ, இது வாகனமே வேற.
அடுத்து வந்து மா வாகனமே வேறு.
ஓ, ஸ்டைலு எல்லாமே வேறங்கிறீங்களா?
ஆமாம், அடுத்தது மான் மேலே உட்காந்துருக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறமேட்டு அதுக்கு முன்னாடி அதே மாதிரி மாடு மேலே கலரில் இருக்கும்.
என்ன ப்ரைஸில் நான் முடிச்சிங்க அதை?
அதே முப்பது ரூபா தான்.
முப்பது ரூபாய்க்கு தான் ஃபைனல், முப்பது ரூபா.
ம் முப்பத்தஞ்சு ரூபா முப்பத்தஞ்சு ரூபா சொல்லி முப்பது ரூபா.
சரி ஓகே. எத்தனை அடிண்ணா இது? பதினோரு அடிங்களா? பதினோரு அடிங்களாண்ணா?
ஆ பதினோரு அடி.
நம்ம கடை எங்கண்ணா லொக்கேட் ஆயிருக்கு?
குமாரபாளையத்தில் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து சேலம் மெயின் ரோட்டில் அருண் ஐஸ்கிரீம் கடைக்கு பக்கத்துலேயே பக்கத்துலேயே விட்டே இருக்குது.
பக்கத்துலேயே லொக்கேட் ஆயிருக்கு. ஓகேண்ணா, நம்ம மொபைல் நம்பர் எதாவது கொடுக்க முடியும்? இன்ஸ்டா இந்த மாதிரி எதாவது இருக்கீங்களா?
இன்ஸ்டா தம்பி தான் இருக்குது, இந்த ஐடி இருக்குது, பண்ணிக்கங்க.
ஓகே, அந்த ஸ்கேனர் காட்டுறேன், அதை ஸ்கேன் பண்ணிக்கங்க. உங்கள் நம்பர் கொடுத்துருங்கண்ணே.
Double eight seven zero double three zero eight three zero.
Double eight seven zero double three zero eight three zero. உங்கள் பேருண்ணா?
Karthikeyan
Karthikeyan. இவரை கூப்பிட்டீங்கன்னா இவர் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணுவார். எங்க ஃபோட்டோ சென்ட் பண்ணிடலாம்ல வாட்ஸ்அப்பில்?
பண்ணிடலாம். ம்
முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப் புக்கிங் பண்ணுங்க, இல்லை நேரில் கூட வந்து புக்கிங் பண்ணிக்கங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்.
வாட்ஸ்அப்பை தவிர்த்துருங்க, முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. அப்போ தான் சிலையோட அளவு உங்களுக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணே.
நான் அஞ்சடி கூட பன்னெண்டு அடின்னு சொல்லுவேன் வாட்ஸ்அப்பில்.
பாருங்க, நம்ம அண்ணன் உண்மையாக நேர்மையாக சொல்லிடுறாரு என்ன சொல்லுன்னு.
இல்லை பொய் சொல்லக்கூடாதுல்ல, அதுக்காக
ஆ ஆமாம் ஆமாம், அது முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்துருங்க. வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ சென்ட் பண்ணுவார். ஏன்னா பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் வந்து ஒரு அட்வான்ஸ் டோக்கன் மாதிரி போட்டு புக்கிங் பண்ணிட்டு அமௌண்ட் பேமெண்ட் பண்ணி பேசிடுங்க.
பண்ணுங்க,
சரி ஓகே, ரொம்ப நன்றி நான் நீங்கள் இந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு எங்களோட.
பேசிங்க. தேங்க்ஸ்மா.
தேங்க்யூண்ணா. அவ்வளோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற குட்டி குஞ்சான்ஸ்லாம் வந்து vlogல அறிமுகப்படுத்துகிறேன். உன் பேர் என்னதுப்பா?
என் பேர் சஞ்சய் மித்ரன்.
மைக் மைக் இப்படி இப்படி இல்லை, ஆ மைக் இங்கே வச்சுக்கோ.
என் பேர் ச என் பேர் சஞ்சய் மித்ரன்.
சஞ்சய் மித்ரன். உன் பேர்?
என் பேர் குமரன். என் பேர் லித்தீஷ்.
உன் பேர்? ஓகே, இங்கே எதுக்காக வந்தீங்க நீங்கள்? புக்கிங் பண்ணிட்டீங்களா? எத்தனை அடி சிலை புக்கிங் பண்ணீங்க?
நாலாட்டி.
எவ்வளோ சொன்னார் அண்ணன்? எவ்வளோக்கு முடிச்சிங்க? ரெண்டாயிரம். பாருங்க, மூவாயிரம் ரூபாய்க்கு பேசி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நாலு அடி சிலையை கொடுத்துருக்காங்க. கடை பேர் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது.
என்ன படிக்கலாம்?
தெரியாது. படிக்க தெரியுமா? லட்சுமி. அடே, அது வேற கடை பேருடா, அங்க பாடுறா கடை பேரு. ஓகே, கடை பேரே தெரியாம பாருங்க புக்கிங் பண்ண வந்திருக்கானுங்க.
விநாயகர்.
என்ன சொல்றதுன்னு தெரியல. Okay, happy advance happy Vinayagar Chaturthi எல்லாத்துக்கும். சரி ஓகே, இவங்கெல்லாம் சிலையை வைக்க முன்னாடி முடிஞ்ச அளவுக்கு வரேன். உங்க ஏரியா எங்க? உங்க ஏரியா பேர் என்ன?
ராஜாஜி குப்பம். ராஜாஜி குப்பம்.
அங்கதான் வைக்க போறீங்களா?
ஆ.